பிரிண்டட் பிளாசோங்க. பிரிண்டட் பிளாசோ நீங்க எது எடுத்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 79 ருபீஸ் மட்டுங்க. சூப்பரான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ். இங்க இருக்கிற எந்த டாப்ஸ் நீங்க எடுத்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா 79 ரூபா மட்டும்தாங்க. ஸ்டாண்டர்ட் பாட்டம்ங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெறும் 79 ரூபா மட்டும். சூப்பரான லெகின்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 79 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. Friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சூப்பர்வான VR ஃபேஷன்ல தாங்க இருக்கோம். VR ஃபேஷன் எங்க லொகேட் ஆயிருக்கு பாத்தீங்கன்னா RS புரம் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு நியர் ஆப்போசிட்ல தான் இருக்கு. இப்போ செம பிரம்மாண்டமான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டாப்புங்க, இந்த டாப்பு மட்டும் இல்ல, கடையில இருக்கிற நீங்க எந்த கலெக்ஷன்ஸ் நீங்க பிக் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 79 ருபீஸ் மட்டும்தாங்க. 79 ரூபாய் மட்டும்தான். அது மட்டும் இல்ல, இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை 7th வரைக்கும் தான் இருக்கும். அதனால யூஸ் பண்ணிக்கோங்க. காலேஜ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டெய்லியுமே புது புது டாப்ஸ் போட்டு போலாங்க. 79 ரூபாய்க்கு கண்டிப்பா கிடைக்காது. ஸ்டிச்சிங் காஸ்டே வந்து பாத்தீங்கன்னா 200 வரும். பட் நம்ம விஆர்ல ஃபேப்ரிக்கோட ரெடிமேட் குர்தி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 79 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க. எது எடுத்தாலும் சரிங்க, 79 ரூபாய் மட்டும்தாங்க. நீங்க டைரக்டா ஷாப் தான் விசிட் பண்ணலாம், ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து கிடையாது. டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். எது பிக் பண்ணாலும் 79 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே விஆர்ல வந்து பெஸ்ட் ஆஃப் the ப்ரைசஸ்ல கொடுத்துட்டு இருப்பாங்க. கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் மாறிட்டே இருக்கும். இப்போ இன்னைக்கு ஃபுல்லா இந்த கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னா நாளைக்கு வேற மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். எல்லாமே பிராண்டட் குவாலிட்டிங்க. உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக் இருக்கு, காட்டன் ஃபேப்ரிக் இருக்கு. எந்த ஃபேப்ரிக் நீங்க பிக் பண்ணாலும் 79 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த ஆஃபர் வந்து ஜூலை 7th வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL sizes வரைக்குமே இருக்கு. இதெல்லாம் ஃபேப்ரிக் பாருங்க, ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல அவ்வளோ சூப்பர் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வெறும் 79 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. இங்க இருக்கிற ஷார்ட் டாப்புங்க, இது எல்லாமே ஷார்ட் டாப் தான். ஷார்ட் டாப்பு 79 ருபீஸ் மட்டும்தான். ஷார்ட் டாப்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் தனித்தனியா இண்டிவிஜுவலா காமிக்கிறேன். இங்க பாருங்க, ஸ்கர்ட்டு நான் ஹைட்டா இருக்கேன். நல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தும் இருக்கு. நல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். செம்ம வித்து இருக்குங்க உங்களுக்கு. இது பாருங்க, நல்லாவே உங்களுக்கு வித்து இருக்கு. உங்களுக்கு பத்தலை அப்படின்ற ப்ராப்ளமே வராது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 79 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, வாவ், இதுவுமே உங்களுக்கு 79 ருபீஸ் மட்டும்தாங்க. நம்ம விஆர்ல தான் எப்போவுமே இந்த மாதிரி ஆஃபர் ரேட்ல கொடுக்க முடியும். அதாவது ஹோல்சேல் ஷாப்காரங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து கிடைக்காது. ஆனால் நம்ம விஆர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பல்காக தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு கிடையாதுங்க. சிங்கிள் பீசஸ் கூட நீங்கள் தாராளமாக 79 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம். இது எல்லாமே ஷார்ட் டாப்பு, அதுக்கு பேர் பண்ணி நீங்கள் வந்து ஸ்கர்ட்டும் எடுத்துக்கலாங்க. ஒரு 160 ருபீஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அழகா ஒரு செட்டை நீங்கள் வந்து பேர் பண்ணி போட்டுக்கலாம். டாப்பும் கிடச்சிரும் உங்களுக்கு, வந்து ஸ்கர்ட்டும் கிடச்சிரும். லெக்கின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் சார்ட்ஸ் வந்து நிறைய டைப் ஆஃப் கலர் சார்ட்ஸ் இருக்கு. இங்கே பாருங்க, ஸ்கின் டோனில் இருக்குது, பாட்டில் க்ரீன், ஆஷு, ப்ளூலேயே ஒரு 3 டைப் ஆஃப் வெரைட்டி ப்ளூ. இது ஃபுல்லாக இங்கே ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லெக்கின்ஸ் தான். லெக்கின்ஸுமே நீங்கள் வந்து 79 ருபீஸ் தான். சைஸஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா XL and XXL sizes இருக்குது. இது பாருங்க, உங்களுக்கு பிளாசோ பாட்டம் ரயான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஸ்டஃப் எல்லாம் சூப்பர் ஸ்டஃப்ல இருக்கு. இப்போ டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த டாப்ஸ்ல நிறைய மாடல் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 பீஸ் 50 பீஸ் இருக்கும். அதாவது மாடல் நான் சொல்றேன். பட் இப்போ மாடலே வந்து பார்த்தீங்கன்னா 1000 ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நிறைய டிசைன் டிசைனாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தீர தீர வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்பிளே பண்ணிட்டே தான் இருப்பாங்க. உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் பிக் பண்ணாலும் 79ங்க. இப்போ நம்ம வேற ஷாப்ல எல்லாம் போனால் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கே ஒரு கன்ஃபியூஸ்டாக இருக்கும். இது ஒரு ரேட்டு, இது ஒரு ரேட்டு, ஒவ்வொன்றுக்கும் அவங்க கிட்ட இது ப்ரைஸ் என்ன, இது ப்ரைஸ் என்னன்னு கேட்போம். பட் நம்ம விஆர்ல மட்டும் தாங்க ஒரு ப்ரைஸ் அப்படின்னா அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். இப்போ இது 79னா நீங்கள் எது எடுத்தாலுமே 79 ருபீஸ் மட்டும்தாங்க. டாப்ஸ் எல்லாம் எக்ஸலண்ட்டான கலர்ஸ், எக்ஸலண்ட்டான டிசைன்ஸ்ல உங்களுக்கு இருக்கு. அதுவும் 79 ரூபானா நம்ப முடியுதா? நம்பவே முடியாது. அவ்வளோ சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல நம்ம விஆர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஜூலை 7 நான் மறுபடியும் மறுபடியும் அகைனா சொல்றேன், நீங்க லேட்டா போகலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆஃபரும் இருக்காது, இந்த பீசஸும் இருக்காது. அதனால ஜூலை 7 வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எது பர்ச்சேஸ் பண்ணாலும் 79 ருபீஸ் மட்டும்தான். சூப்பரான ஆஃபர் பாருங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 79 ரூபாய்க்கு நம்ம விஆர் ஃபேஷன்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒவ்வொரு பீசஸா தனித்தனியா எடுத்து நான் காமிக்கிறேன். ஆனா ஆன்லைன் கிடையாது. நிறைய ரிப்பீட்டட் கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கான்னு கேட்குறீங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டி கிடையாதுங்க, டைரக்ட் விசிட் மட்டும்தான். அதுவும் இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை 7 வரைக்கும் தான் இருக்கும். அதனால டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காது. இதெல்லாம் ஒரு ஃப்ளோரல் டிசைன், உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டர் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே 79. இல்லை அந்த மாதிரி எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வந்து பிளைன்ல வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி பிளைன்ல வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, லிவா டேக்கோடயே இருக்கு. இது எல்லாமே பிராண்டடுங்க. உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு ஓவர்லாக்கு, ஸ்டிச்சிங் எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா 79க்கு கொடுக்குறாங்க, குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்ற பயமே உங்களுக்கு தேவையில்லை. குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஆர்ல பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்கும். XXL XXL வரைக்குமே நீங்கள் போடலாம். அந்த அளவுக்கு வந்து அது ஃப்ரீ சைஸாக இருக்கும். நிறைய மாடல்ஸ் இருக்கு. இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
M to XXL வரைக்குமே இந்த Tops எல்லாமே இருக்கு. நீங்க பாக்குற இந்த Tops நீங்க எது பிக் பண்ணாலும் சரிங்க, வெறும் 79 ரூபா மட்டும்தான். சைடு ஓப்பன் உங்களுக்கு வந்து இது வந்து பாத்தீங்கன்னா சைடு ஓப்பன்ல கொடுத்துருக்காங்க. லென்த் எல்லாமே உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கு. இங்க பாருங்க, லென்த் எல்லாமே நீக்கு கீழே தான் உங்களுக்கு இருக்கும். ஷார்ட் டாப் எதுவுமே கிடையாது. குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா விஆர்ல ரெகுலரா பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு தெரியும், குவாலிட்டி எப்பவுமே இங்க வந்து பெஸ்ட் ஆஃப் the குவாலிட்டியில கொடுத்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் 79 ரூபானா கண்டிப்பா சான்ஸே இல்லை. எங்கேயுமே உங்களுக்கு இந்த பிரைஸ் ரேஞ்சு கிடைக்காது. வெறும் 79 ருபீஸ் மட்டும்தாங்க. காலேஜுக்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் ரொம்ப ஆப்டா இருக்கும். டெய்லியுமே ஒரு புது புது குர்தி நீங்க போட்டு போகலாம். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவே உங்களுக்கு வந்து இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. ஸோ இதுக்கு பேர் பண்ணி நீங்க லெக்கின்ஸோ பிளாசோவோ எது வேணா நீங்க எடுத்துக்கலாம். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 79 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க. 79னா கண்டிப்பா வந்து உங்களுக்கே ஷாக்கிங்கா தான் இருக்கு, இது எப்படி 79 ரூபாய்க்கு கொடுக்க முடியும் அப்படின்னு. இதெல்லாம் பாருங்க, இந்த பிரிண்ட் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போகாது. சைஸ் வந்து XXL அப்படின்னா பர்ஃபெக்டா உங்களுக்கு வந்து XXL sizes வந்து இருக்கும். எக்ஸ்எல்னா உங்களுக்கு வந்து 42 வரும், XXLனா 44 வரும், எல்னா 40, எம்னா 38 அந்த மாதிரி வந்துடும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவல் வேற லெவல் கலெக்ஷனுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். நம்ம விஆர்ல மட்டும்தான் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கொடுக்க முடியும். 79க்கு இந்த பிரிண்ட் எல்லாம் எதுவுமே ஆகவும் செய்யாது. இந்த பிரிண்ட் எல்லாமே உங்களுக்கு ஃபேப்ரிக்லேயே வர பிரிண்ட் தான். பிரிண்ட் போகும் அந்த மாதிரி கிடையாது. சிலதெல்லாம் மாவு பிரிண்ட் மாதிரி வரும், ஒரு வாஷ்லேயே உங்களுக்கு போயிடும். பட் இது எல்லாமே ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு வந்து பிரிண்ட் பண்ற பிரிண்ட் தான். அதனால எந்த ஃபால்ட்டுமே வராது. குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. கிளாத் இங்க பாருங்க, 79 ரூபாய்க்கு உங்களுக்கு ஓவர்லாக்கோட கொடுத்துருக்காங்க. எங்கேயுமே இந்த மாதிரி கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. 79 ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மாடலையும் கலர்ஸும் இருக்கு. இப்போ நான் பிங்க் காமிச்சேன் இல்லையா, அதுலயும் உங்களுக்கு ப்ளூ கலரும் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, ஒரு பாந்தினி ஸ்டைல உங்களுக்கு இருக்கு. 79 ரூபா தான். ஆனா ஆன்லைன் கிடையாதுப்பா, நீங்க டைரக்டா வந்து வாங்கிக்கோங்க. அதை நீங்க எப்ப இந்த வீடியோ லேட்டா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் இருக்காது. ஜூலை 7th அப்படின்னா ஜூலை 7th வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். இதெல்லாம் நல்லா ஒரு ஃப்ளோரல் டிசைன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கும். அதுலயே கலர் வெரைட்டிஸ் வேணும் அப்படின்னாலும் கலர் சார்ட்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சூப்பர் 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 கலர் சார்ட்ஸுங்க, செம்மையா இருக்கு. இப்போ இதே பேட்டர்ன்ல 4 கலர்ஸ் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த மாதிரியும் இருக்கு. நீங்க வந்து க்ரோப் டாப் ஸ்கர்ட் மாதிரி பார்க்கணும் அப்படின்னாலும் அதுவும் இருக்கு. நீங்க மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ இதை எடுக்கிறீங்கன்னா இது வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். செம்மையா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்க மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இதுவும் 79 ரூபா தான். தென் ஸ்கர்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 79 ரூபாய் மட்டும்தாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நான் சும்மா அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. இது எல்லாமே இந்த ஸ்கர்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 79 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. லென்த் இருக்குங்க, ஏதோ குட்டி பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி எல்லாம் இல்லைங்க. பாருங்க, நல்லாவே உங்களுக்கு வந்து லென்த்தோட கொடுத்துருக்காங்க. கலர் சார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவ்வளோ அழகழகான கலர் சார்ட்ஸ் எல்லாமே. இதுல எது பர்ச்சேஸ் பண்ணதா 79 ருபீஸ், 79 ரூபாய்க்கு சூப்பர் ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்கர்ட் கலெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 79 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு எங்கேயுமே கிடைக்காது. இந்த ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை 7th வரைக்குமே இருக்குது. நல்லா லாங் இருக்குது, நல்லா ஃப்ளாரும் இருக்குது. இப்போ நானே வச்சு காமிக்கிறேன் எப்படி உங்களுக்கு வந்து லாங் இருக்குது பாருங்கள். இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக வேறு எங்கேயுமே கிடைக்காது. 79க்கு பியூர் காட்டன் அண்ட் ஃப்ளோரல் டிசைனில் உங்களுக்கு இருக்குங்க. வெறும் 79 ரூபாய். இந்த ஸ்கர்ட்டில் நீங்கள் எது எடுத்தாலும் 79 ருபீஸ் மட்டும்தான். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டு தனியாக பார்த்தோம் இல்லையா? ஸ்கர்ட்டு செப்பரேட்டாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் 79 ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். இப்படி பேர் பண்ணியும் வாங்கிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குல்ல? 79 தென் 79 சூப்பரான ஆஃபருங்க. இந்த மாதிரி செட்டு அதுவும் பிராண்டடு உங்களுக்கு கண்டிப்பாக சான்ஸே இல்லை, எங்கேயுமே கிடைக்காது. இங்கே பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. இது நான் பேர் பண்ணி வச்சது தான். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் சும்மா ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டு இருக்கேன். இதுவும் 79 தென் இதுவும் 79 ருபீஸ் மட்டும்தான். 160 ருபீஸ் இருந்துச்சுன்னா ஒரு சூப்பரான பேர் நீங்களே ரெடி பண்ணிடலாங்க. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டு வந்து ஃப்ரீ சைஸஸ்ல வரும். டாப் வந்து பார்த்தீங்கன்னா M to XXL sizes வரைக்குமே உங்களுக்கு டாப் வந்துடும். இதெல்லாம் பாருங்க, பியூர் காட்டனுங்க. செம்ம சூப்பர் பியூர் காட்டன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் நீங்க வந்து ப்ளூ கலர் அந்த மாதிரி நீங்க பேர் பண்ணிக்கலாம். சும்மா ஜஸ்ட் நான் இப்படி காமிக்கிறேன், இது செட் ஆகுமான்னு தெரியல, சும்மா ஜஸ்ட் நான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், வேற லெவல்ல இருக்குங்க. 79 தென் 79. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை 7th வரைக்கும் தான் இருக்கு. யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வருத்தப்படுவீங்க. இந்த ஆஃபர்ல கண்டிப்பா எங்கேயுமே எங்க போனாலும் சூரத்துக்கே போனாலும் இந்த ஆஃபர்ல கண்டிப்பா கிடைக்காதுங்க. 79 தென் 79. ஸ்கர்ட்டு தனியா வேணும்னாலும் ஸ்கர்ட்டு தனியா வாங்கிக்கலாம், டாப்பு தனியா வேணும்னாலும் டாப்பும் தனியா வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது எல்லாமே ஃப்ரீ சைஸ் பிளாசோ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 79 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பரா இருக்குல்ல, வேற லெவல்ல இருக்குங்க. ஃபேப்ரிக் வைஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கலர்ஸ் இப்போ இந்த பேட்டர்ன் அப்படின்னா இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க பாருங்க. ப்ளூ கலர் இருக்கு, தென் வந்து கோல்டன் ஷேட் கலர்ல இருக்கு, ஒயிட் இருக்கு, பிளாக் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு. நான் ஒவ்வொன்றும் எடுத்து எடுத்து காமிச்சேன்னா வீடியோ டியூரேஷன் எங்கேயோ போயிடும். ஸ்கர்ட் கலெக்ஷன்லேயே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்கு. இந்த பாட்டம் கலெக்ஷன்ஸ் எது நீங்க பிக் பண்ணாலுமே 79 ருபீஸ். இது மட்டும் இல்ல, லெகின்ஸ் அப்படியே கலர்ஸ் பாருங்க, எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு இருக்குங்க. Sandal, bottle green, ash colour, blue colour, Ramar blue colour, அப்புறம் பிங்க், ராயல் ப்ளூ, கிரீன்ல parrot green and electric green, black, எல்லா டைப் ஆஃப் கலர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெகின்ஸ்ல அவைலபிளா இருக்கு. லெகின்ஸோட சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு XL and XXL sizes இருக்கு. ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 79 ரூபாய் மட்டும்தாங்க, 79 ருபீஸ் மட்டும்தான். இந்த எக்ஸலண்டான கலெக்ஷன் எல்லாம் மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இதோட ரேட் எல்லாமே 79 ரூபா. இது ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை 7th வரைக்குமே இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கும். பிரிண்ட்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட் இருக்குங்க. இப்போ எங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்டைப்ஸ் எல்லாம் வேண்டாம், சும்மா டாட் டாட் மாதிரி போதும் அப்படின்னா நீங்க இதை எடுத்துக்கலாம். இதுக்கு மேட்சிங்காக பேரிங்காக நீங்கள் பிளாக் கலர் டாப்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்கும். ஒரு 79 ருபீஸ்க்கு எடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஷார்ட் டாப் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஷார்ட் டாப்பை பேர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி லென்த்தாகவும் எடுத்துக்கலாம். இதில் டிசைன்ஸ் பாருங்கள், ஃப்ளோரல் டிசைனில் உங்களுக்கு இருக்குது. பிரிண்ட் எல்லாம் அமேசிங், எல்லாமே பிராண்டட் குவாலிட்டியில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. பிளைனாக போதும், எங்களுக்கு ரிங்கிள் டைப்பில் வேணும். இதெல்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு, செம்ம ஒரு மாசான ஃபேப்ரிக் தான், எதுவுமே ஆகாது. இதுலேயே கலர் சார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 79 ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி இல்லாமல் எங்களுக்கு பிளைனாக போதும் அப்படின்னா இந்த மாதிரி பிளைனாகவும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதுவுமே நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலும் 79 ருபீஸ் மட்டும்தாங்க. ஆஃபர்னா ஆஃபர், வேற லெவல் ஆஃபரில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டாப் பார்த்தோம், லெக்கின்ஸ் பார்த்தோம், பிளாசோ பார்த்தோம், ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் 79 ருபீஸ் மட்டும்தான். ஜூலை 7th வரைக்குமே இந்த ஆஃபர் எல்லாமே இருக்கும். மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.